அங்கன்வாடி மையம் நாற்பது குழந்தைகள் எந்த அங்கன்வாடி மையத்திலையும் இவ்வளவு குழந்தைகள் ஸ்டென்த்து இல்லை தான் நாற்பது குழந்தைகள் இருக்கு உங்களுக்கு இதுவரைக்கும் அவங்களுக்கு இடம் இல்லை குழந்தைகளுக்கு இடம் இல்லை சும்மா சாதாரண இடத்துல இருந்தாங்க அது கேட்டாங்க கேட்டதன் அடிப்படையில் பன்னிரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயில் அந்த பணி நிறைவேற்றிருப்போம் அதே மாதிரி ரேஷன் கடை பகுதி நேர ரேஷன் கடை கட்டி கொடுத்துருக்கோம் ஞாவிலை கடை பாண்டிய நகி நகர் ஞாவிலை கடை ரெண்டு வந்து கட்டி கொடுத்துருக்கோம் இதில் எவ்வளோ சித்தன் ஐநூறு கடை இதில் வந்து மொத்தம் ஆயிரத்தி அறநூறு கார்டு ஆயிரத்தி அறநூறு காடு இருக்கு இந்த பகுதி மக்களுக்கு ரொம்ப நேரம் ரொம்ப தூரம் நடந்து சென்று வாங்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது ஒரு கிலோமீட்ரு ஒன்றரை கிலோமீட்டர் வரைக்கும் போக வேண்டியிருந்தது எனவே இந்த பகுதி மக்களுடைய வேண்டுகோளுக்கெனங்க இந்த கட்டடத்தை கட்டி கொடுத்து இன்றைக்கு பாண்டியன் கூட்டு அங்காண்டி தான் இந்த பணியா இதை வந்து நிர்வகிக்கிறாங்க என்பதை தெரிவிச்சுக்கிறேன் நம்ம உட்காந்துருக்க இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் சட்டமன்ற உறுப்பினராக முன்னால மழை பெய்ஞ்சதுன்னா பத்து நாள் பத்து நாள் இருபது நாளைக்கு தண்ணியே போகாது இங்கே பாம்புகள்லாம் அடைஞ்சிருக்கு இதை போர்க்கால அடிப்படையில் அன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இடத்தால் ஒரு கோடி ரூபா நிதியில் அன்னைக்கு இந்த மழை நீர் வடிகால் அமைத்தோம் பைப் லைன் போட்டு இதை கொண்டு போய் ஆற்றுல கலக்கிறது இந்த இதை ஆற்றுக்கு போகிற வழியில் இடத்துல கலக்கி வந்து இந்த நீர் வடிகாலை கொண்டு வந்து சேர்த்து விட்டோம் அதனால தான் இன்னைக்கு ஓரளவுக்கு இங்கே வந்து தண்ணி தேங்காமல் இருக்கு இது சுற்றி முற்றி பார்த்தீங்கன்னா பெரிய மேடான பகுதி இந்த பகுதி மட்டும் பள்ளம் இதே பார்க்கணும் அது முறம் இங்கே நம்ம இதென்னா இப்போ நம்ம போயிட்டு வந்தோம் வந்தது பர்மா அது எல்லாமே இந்த ஏரியாவே பண்ணலாம் தண்ணியே போகாது முன்னால் பாண்டியன் தேட்டர் இருந்துச்சு இப்போ அபார்ட்மெண்ட் கட்டிட்டாங்க அதனால் அந்த பாண்டியன் தேட்டர் அந்த பக்கம் தண்ணி போக வேண்டியது வடிகால் அங்கேயும் போக முடியல அதனால இதெல்லாம் செஞ்சுருக்கோம் தம்பி மாமன்ற உறுப்பினராக வந்த பிறகு இன்னைக்கு நிறைய பணிகள் இந்த பகுதியில் அங்கன்வாடி மையம் ரேஷன் கடைகள் அதே மாதிரி நாடக மேடை பொது இடங்களில் இந்த மாதிரி மக்களுடைய பயன் கருதி செட்டு அமைக்கிறது பூங்கா அமைக்கிறது இந்த மாதிரி நிறைய பணிகளை இந்த பகுதிக்கும் செஞ்சுருக்கோம் சொல்லுங்க அடி மக்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுகிற பணியை மேற்கு துறை சட்டமன்ற உறுப்பினர் அடிப்படையில் செஞ்சுருக்கேன் ஏற்கனவே இந்த பகுதி மக்களுக்கு வந்து குடிநீர் வந்து காவேரி கூட்டு குடிநீர் திட்டத்திலிருந்து முதல்ல வந்து தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க அப்புறம் நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து சட்டமன்ற உறுப்பினராகிறது காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தில் இதை இணைத்து கொடுக்க வச்சோம் அது கூட போதுமான அளவுக்கு இல்லை இப்போ நம்ம முல்லை பெரியாறு இருந்து அனைத்து வார்டுகளுக்கும் நூறு வார்டுகளுக்கும் குடிநீர் கிடைக்கிற திட்டம் இந்த பகுதி மக்களுக்கு பெரும் பகுதி பயனடையக்கூடியது என்பதையும் தெரிவிச்சுக்கிறேன் வந்து டிடிவி வந்து குற்றம் சாட்டிக்கிட்டே வராது அதாவது திறந்தாலும் செயல்படுறாரு தாவேக்கா குடியெல்லாம் பறந்ததை சுட்டிக்காட்டி டிடிவி பேசிக்கிட்டே வர்றாரு அதாவதுங்க அவர் விரக்தியில் பேசுகிறார் அவர் ஒரு விரக்தியில் பேசுகிறாரு கூட்டணியில் சேர்த்துக்கிற முடியாது உங்களை கட்சியிலையும் இணைத்துக்கிற முடியாதுன்னு சொன்னதுனால ஒரு தலைவர் வந்து இன்னைக்கு திறந்தாழ்ந்து பொதுவாக தமிழ்நாட்டு மக்கள் இந்த மாதிரி எதை யாரை எப்படி எடுத்துக்கிறோன்றோ அதை தான் எடுத்துக்கிடுவாங்க ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு சூழ்நிலையில் தான் இருக்கும் அது அவருடைய இதுதான் அவர் போக்கம் வந்து மாற்ற நிலைனா மக்கள் இன்னும் வந்து அவரை வந்து ஒதுக்கி விடுவார் என்பது தான் என்னுடைய நிதர்சனமான விஜய் வந்து கூட்டணி சேர்ந்துட்டா பாஜக கட்டி விட்டுருவாங்க அதுக்காக இருக்காங்க இதெல்லாம் வந்துங்க வந்து எல்லாம் கேசி எங்களுக்கு எல்லாம் பதில் சொல்ல முடியாது இதுக்கெல்லாம் எங்க பொதுச்சி எல்லாரும் பொது சொல்லிடுறாரு எல்லாத்துக்கும் பதில் சொல்லிடுறாரு நாளை தினம் கூட பாரதிய ஜனதா இங்க இருந்து நம்ம மாநில தலைவர் நயனார் நாகேந்திரன் பிறப்புறாரு மதுரையில இருந்து தான் தொடங்குறாரு மீனாட்சி பட்டணத்திலிருந்து தன்னுடைய புரட்சி பயணத்தை தொடங்குகிறார் அந்த பயணத்துக்கு தொடங்கி வைக்கிறதுக்கு என்னையும் போ சொல்லியிருக்காங்க அந்த இதில் காணுக்கிற சொல்லியிருக்காங்க அதனால் நாங்கள் கலந்துக்கிறோம் எங்கள் கூட்டத்தை யாரும் எந்த சொல்லியும் பிரிக்க முடியாது இந்த கூட்டணியே என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கங்க இது முழுக்க முழுக்க ஒப்பந்த ஏற்கனவே எல்லாம் முடிவு செய்யப்படுது எங்கள் பொதுச்செயலாள அது முடிவு செய்யப்பட்டு எங்களை எல்லாம் பணியாற்ற சொல்லியிருக்காங்க இதெல்லாம் கேஸ் எங்களுக்கு கட்சிகளை பத்தி எனக்கு தெரியாது மாற்று கட்சி எந்த கட்சி இணையும் என்னன்றது எல்லாம் எங்க பொதுச் கேளுங்க என்ன சொல்றீங்க நம்மளா போய் முடிவெடுக்க முடியுமா செயலாளரை பார்த்து அவருக்கு தெரியும் எதை பேசுறது எதை யாரு கூட எந்த கட்சியை கூட்டணி சேர்க்கறது அது மேல்நடத்து விவகாரம் நமக்கு எதுக்கு நம்ம சொல்லுவீங்களா பிரச்சாரத்துக்கு போறாரு போற இடங்கள்ல எல்லாம் நிறைய கொச்சி இல்ல கட்சி கட்சி எல்லாம் நிறைய இடத்துல வந்து அது உறுப்பினர்களா அதிமுக உறுப்பினர்களா அதான் நேற்று ஒரு தொலைக்காட்சியில ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் எங்க கழகத்தினுடைய அவை தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அங்க உட்கார்ந்துட்டார் என்னன்னா பக்கத்து வாத்தி இல்லை நீங்கள் இல்லையா அவர் இருந்தாருன்னா நமக்கு நல்லா இருக்கும் அது என்னன்னா அவர் அவர் பத்து நிமிஷம் போட்டிருக்காங்க ஒரு தொலைக்காட்சியில் இது யாரு நீங்கள் அவங்கள அந்த செயலாளர் கலந்து கொண்ட மீட்டிங் ஈரோட்டில் கலந்துருக்கார் பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிறாரு அங்கே தாமத கொடியை காமிக்கிறாங்க அது தாம தொண்டர்கள் நிர்வாகியை காமிக்கிறாங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க அப்போ காமிக்கிறாங்க உடனே நம்ம ரிப்போர்ட்டர்ஸ் உங்கள் மாதிரி ஊடகங்கள் போய் அவங்கள கேட்குறாங்க அண்ணா திமுக நிர்வாகிகளா உண்மையிலே தாமக தொண்டர்கள் தாவக தொண்டர்களா அப்படின்னு கேட்கும்போது அவங்க பொறிந்து தள்ளுறாங்க நாங்கள் விஜய் எங்கள் தலைவர் விஜய் விஜய்க்காக குரல் கொடுத்தது அண்ணன் எடப்பாடியார் ஐயா எடப்பாடியார் தான் எங்களுக்கு குரல் கொடுத்துருக்கார் யாருமே எந்த அரசியல் தலைவரும் எங்களுக்கு குரல் கொடுக்குற எங்களுக்கு குரல் கொடுத்து எங்களுக்கு எங்களுடைய சூழ்நிலையை எடுத்து சொன்னவர் அவர் தான் எனவே அவர் தான் எங்கள் தான் அவர் வந்ததுனால நாங்கள் நாங்களாம் வந்து நான் நம்ம மாதிரி நீர்வாகி நீ நிர்வாகியா உங்கள் காடை காமிக்கின்றாங்க அவங்க உறுப்பினர் காடை காமிக்கிறாங்க அந்த இதை காடு காமிக்கிறாங்க இதுக்கு பிறகு நீங்கள் கேள்வி கேட்கலாமா

வந்து போனேன் இதெல்லாம் வந்து கட்சி வந்து அந்த தரந்தாந்து எம்பியா இருந்தவர் எல்லா பொறுப்புலையும் இருந்திருக்காரு திமுக தொண்டன் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய தொண்டன் எவனாவது அடுத்த கட்சி கொடிய தூக்குனா வரலாறு உண்டா ஐம்பத்தி மூணு ஆண்டுகள்ல கூட்டணி சேர்ந்தா தோல் கொடுப்போம் தோல்லை தூக்கிட்டு கொண்டாடுவோம் எங்களை எழுத்தா கீழே போட்டு நிறுத்திட்டு போவோம் வரலாறு அண்ணா திமுக வரலாறு எங்க தலைவர்கள் சாமி சாணிடா சாணி இதுதான் அதிமுக வரலாறு புரட்சி தலைவரும் சரி புரட்சி தலைவர் அம்மாவும் சரி எடப்பாடியும் சரி யாரை சாமின்னு சொல்றாங்களோ அவங்கள தூக்கிட்டு போவோம் எப்ப அவர் சாமி இல்லப்பா நம்மளை தோல்ல உட்காந்துட்டு எங்க தோல்ல உட்காந்துட்டு கடிச்சாங்கன்னா நாங்க விட்டு முடியாது பொதுச்செல்ல சொல்லுவோம் சொல்லும்போது அப்ப அவர் என்ன சொல்லுவாரு அப்ப கீழே போட்டு மிதிங்கப்பா அப்படின்னு எந்த கொடியும் அவர் சொல்ற மாதிரி இதெல்லாம் சொன்ன அதான் இதை போனால் ரொம்ப விகாசா போயிடும் அண்ணா திமுகக்கான அந்த மாதிரி இலிபிறவி இல்லை அடுத்த கட்சி கொடி அதுக்காக அடுத்த கட்சி நாங்கள் அடுத்த கட்சி மதிக்கலன்னு இல்லை எந்த கட்சியும் மதிக்கலன்னு இல்லை அது மாதிரி ஒரு ஈனப்பிறவி நாங்கள் இல்லை எங்கள் கட்சி கொடியை தான் தூக்க எங்கள் கட்சி கொடியே தூக்க மாட்டாங்க சில இடங்களில் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவே எங்கட சொல்லிடுவாங்க எங்களோட மாவட்டத்தில் இருக்கும்போது சொல்லுவாங்க ஏப்பா நம்ம ஆளு கொடியே தூக்க மாட்டேன்னு என் பூரா பார்த்தா கூட்டணி கட்சி அங்கே பார்த்தா பிளாக்கு முவேந்தர் முன்னணி கட்சி எல்லாம் எல்லா கட்சி கொடியும் பிடிக்குது நம்ம கொடியே பிடிக்க மாட்டேன் எங்கள் கட்சி கொடியும் போய் இருக்கிறதே அவ்வளோ இல்லை அதில் அடுத்த கட்சி கூடிய போய் பிடிச்சி ஆட்டுவாம்மா என்னங்க தேவையில்லாத கேட்டு இது இதெல்லாம் எங்களை கோபப்படுத்தாதீங்கப்பா தானீங்க அது மதுரை காரணிகிட்ட போய் இதெல்லாம் கேட்காதீங்க ஆ நீ விஜய் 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 அடுத்த அடுத்த ட்ராப்க்குக்கு வாங்க அதை முடிச்சாச்சு அடுத்த ட்ராக்கு வாங்க அடுத்த ட்ராக்கு முடிஞ்சு போச்சு

இதெல்லாம் இதெல்லாம் போய் நீ அவர் இதை தவிர வேற ஏதாவது பேசுறீங்களா முன்னாள் முதல்வர் அந்த நிலையே இல்ல இப்ப பன்மடங்கு நல்லா ஆயிருச்சு நல்லா சிறப்பா போயிட்டு இருக்கு பொதுச்சல தலைமையில எங்க ஒரு தொகுதியில பாத்தீங்கன்னா ஒரு தொகுதியில லட்சக்கணக்கான பேர் கூடுறாங்க மதுரையிலே கூடுனாங்கல்ல நீங்க தான் பாத்துறீங்க அப்புறம் தள்ளாடுதா தள்ளாடுதா மயங்கிருச்சா இதெல்லாம் கேள்வியா அதெல்லாம் கிடையவே கிடையாது அண்ணா அதிமுக எந்த காலத்திலும் தள்ளாடியது கிடையாது சோர்ந்ததும் கிடையாது திருமாவளவன் போயிட்டு இருக்கப்போ ஒரு லாயரை போட்டு ஆடியும் நடிச்சிருக்காங்க சார் பார்த்தீங்களா அது அது வன்முறை கட்சிங்க அது வன்முறை இயக்கத்தோடு சேர்ந்துட்டார் அவர் சகோதரர் திருமாவளவன் நல்லா தான் இருந்தார் சமீப காலமாக இது மாறிட்டார் அவருடைய கட்சி தொண்டர்கள் எப்பொழுதுமே வந்து கொஞ்சம் வேகமானவங்க அவங்க தலைவர் மீது அந்த தலைவர் வண்டியில் போதனோன்னா அந்த வேகத்தை காமிச்சிருக்காங்க அதுக்கெல்லாம் நான் குறை சொல்ல விரும்பலை ஆனாலும் ஒரு கட்டுக்கோப்பு வேணுன்றது தான் அவர் அவரே ஆனால் விஜய் சொல்கிறார் விஜய் கட்சிக்காரங்கள கட்டுக்கோப்பு வேணும் அதுன்னு சொல்றாரு தன்னுடைய கட்சி தலைவர்களும் கட்சி தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் அவர் கண்டிக்க வேண்டியது அவர் கடமை ஆனா சேர்ந்த அப்படி சேர்ந்தட அப்படித்தானே இருக்கும் திமுக எப்படியா அதுதானே அது பாஜக மூத்த தலைவர் இருக்காரு அதுலாம்

சினிமாவிலையும் நாட்டியவர் அரசியலும் கொடி நாட்டியவர் தலைவர் எம்ஜிஆர் தான் அவரை தவறை எவனும் இல்லை அதான் இந்த வானத்தில் இருக்கிற சந்தனனு கூட தேய்வுறை உண்டு இந்த சந்தனன் முழு நிலவாகவே காட்சித்து கொண்டிருக்க இதே கணிப்பிடம் ஐம்பதாவது ஆண்டு ஐம்பதாவது ஆண்டுல நூறு நாள் ஓடுது ஒரு தேட்டரில் பல தேட்டர்லாம் பல வாரங்கள் ஓடிட்டு இருக்கு அது எத்தனை தடவை ரிலீஸ் ஆகிருக்கான் இன்னைக்கு புதுப்படங்களை ஒரு வாரம் ஓட மாட்டேன்றது இந்த வாரம் மூணு நாள் வெற்றிகரமாக மூன்றாவது நாள் தொடத்திகளை பார்க்கறேன் விளம்பரம் ஏ பாப்பீங்களா நாலாவது நாளாக வெற்றிகரமாக ஓடுகிறது நாலாவது நாள் புதுப்படம் இது நாலு வாரம் அஞ்சு வாரம் இப்ப பாத்தீங்கன்னா இருபது வாரம் ஓடிடு இந்த படம் இன்னும் ஓடிட்டு இருக்கு வர பன்னெண்டாம் தேதி விழா வச்சிருக்காங்க ஆல்பர்ட் தேட்டில்

நிகழ்வே சொல்றோம் ஆனா எம்ஜிஆரோட நாங்கள் எவனையும் ஒப்பிட மாட்டோம் எம்ஜிஆரோட எந்த எந்த தலைவனும் ஒப்பிட மாட்டான் அது புரிஞ்சுக்குங்க சரி எம்ஜிஆர் மாதிரி அவரு அதான் தவறு நீ அப்படி பேசக்கூடாது அவர் என்ன சொல்றாரு எம்ஜிஆர் மாதிரி அப்படின்னு சொல்றாரு மாதிரி அப்படின்றது எம்ஜிஆர் மாறி வருவேன் கூட எங்க சின்ன பிள்ளைங்க பாத்து இப்ப ஒரு பையன் கூட தமிழ் வெற்றி வெற்றி தமிழ ஒரு பையன் புரட்சி தலைவர் மாதிரி நான் பாட்டுவேன் எத்தனை பேர் லைக் வெற்றி ஒரு டான்ஸ் பா தலைவர் பாட்டுக்கு மட்டும் ஆடுறான் பயங்கரமா அது கூட அறுபத்தாயிரம் ஒரு லட்சம் பேர் லைக் பண்றாங்க அவன் எம்ஜிஆர்னு சொல்லிடுறா என்னங்க அப்பறம் அவர் லைக் விரும்புகிறாங்க இந்த காலத்து இளைஞர்களும் ஆ சரி வாங்க நாளைக்கு வாங்க பின்னா அரசியலோடு